ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிறிய நரி வாழ்ந்து வந்தது. அது மிகவும் தந்திரமான நரியாக இருந்தது. ஆனால் அது எப்பொழுதும் பெரிய விலங்குகளை பார்த்தால் பயப்படும். குறிப்பாக காட்டின் ராஜாவாகிய பெரிய யானை அச்சமூட்டுவதாக இருந்தது. யானை மிகவும் பலசாலி, உரத்த குரலில் கத்தும். எல்லோரும் அதற்கு வழிவிடும். ஒரு நாள் நரி ஆற்றங்கரையில் தண்ணீர் குடிக்கப் போனது. அங்கு யானையும் தண்ணீர் குடித்து கொண்டிருந்தது. யானை நரியை பார்த்து, ஏய் சின்ன நரியே, இங்கிருந்து போய்விடு, இது என் இடம் என்று உரத்த குரலில் கத்தியது. நரி பயந்தாலும் தன் தந்திரத்தை உபயோகப்படுத்த முடிவு செய்தது. அது புன்னகைத்தது. ஐயா யானை, நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். நீங்கள் தான் காட்டோட ராஜா. ஆனால் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னது. யானை ஆர்வமாக, என்ன செய்தி, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொன்னது. நரி தொடர்ந்தது. காட்டோட மறுபக்கத்தில் ஒரு பெரிய தேன்கூடு இருக்காம். அது ரொம்ப இனிப்பாக இருக்காம். ஆனால் அது மிகவும் உயரத்தில் இருக்கிறதால யாராலும் எடுக்க முடியல. உங்களை மாதிரி பெரிய தும்பிக்கை இருக்கிறவங்க தான் எடுக்க முடியும். நான் உங்களுக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு சொன்னது. யானைக்கு தேன்னா ரொம்ப பிடிக்கும். அது உடனே, சரி, எங்கே இருக்குன்னு வழியை காட்டு அப்படின்னு சொன்னது. நரி யானையை அழைச்சிக்கிட்டு போனது. வழியில் ஒரு ஆழமான சேற்று பள்ளத்தை கடக்க வேண்டியிருந்தது. நரி லேசாக தாவி கடந்துருச்சு. ஆனால் பெரிய யானை சேத்துல இறங்குனதும் ஆழமாக இருந்ததால் வெளியில் வர முடியலை. ஓய் நரி, உதவி செய் அப்படின்னு யானை கத்துச்சு. நரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, ஐயா யானை, நீங்கள் பலசாலியாக இருக்கலாம். பலசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, சிறியவர்களையும் மதிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு உதவி செய்கிறேன், ஆனால் இனிமே எல்லாரையும் பயமுறுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நரி பக்கத்தில் இருக்கிற கொடிகளை இழுத்து மற்ற விலங்குகளை அழைத்து உதவி செய்ய சொன்னது. எல்லோரும் சேர்ந்து யானையை வெளியே இழுத்தாங்க.
யானை வெட்கப்பட்டது. மன்னித்து விடு நரியே, இனிமேல் எல்லோரையும் நண்பர்களாக நடத்துவேன் என்றது. அதிலிருந்து யானையும் நரியும் நல்ல நண்பர்களானார்கள். காடே சந்தோஷமாக இருந்தது. பலம் மட்டும் போதாது, அடக்கமும் தேவை. தந்திரமும் உதவியும் சேர்ந்தால் எதையும் சாதிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.